ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி முதலிபாளையம். நாங்கள் இப்போ வந்து இனிப்பு விருந்துங்கிற தலைப்பில் நாடகம் நடிக்க போகிறோம்.
குஞ்சு பசிக்குதா? இரு, நான் கடலை கொட்டையை உடைச்சு தர்றேன், சாப்பிடுங்க.
இந்த கடலை கொட்டைக்கு மூடி போட்டது யாருங்கம்மா?
இருங்க, நாம இதை எல்லாம் பாட்டா பாடிடலாம். நானும் பாடுறேன், நீங்களும் என் கூட சேர்ந்து பாடுறீங்களா?
அம்மா, நீங்க தான் நல்லா பாடுங்க, நீங்களே பாடுங்க.
சரி வாங்க பாடலாம்.
கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய தின்ன கொடுத்தது யாரு? தின்ன கொடுத்தது யாரு? வாசனையில்லா காதுல பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு காத்து ஊஞ்சல் ஆட கொடுத்தது யாரு? ஆட கொடுத்தது யாரு? தொட்டாச்சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? கட்டளை போட்டது யாரு? யார் யார் கூறு அந்த இயற்கை என்னைய பாரு.
அப்பாடா, வயிறு நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த மரத்து நிழல் வேற சூப்பரா இருக்கப்ப இங்கேயே படுத்துங்குவோம். கீச் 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 கீச்.
அது கீச் கீச்சுன்றப்ப எல்லாருமே சவுண்டு விடு, அப்பதான் அதுக்கு.
கீச் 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 கீச்.
எப்படி எந்த ஸ்பீடுல தான் நான்
ஒட்டகச்சிவிங்கி எதுக்கு உலுக்கிக்கிட்டே இருக்கேன்? என் குஞ்சுகள்லாம் பயப்படுறாங்கல்ல.
உன் குஞ்சு கத்துறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் உழுக்கிறேன். கொஞ்சம் மறுபடியும் கத்துச்சுன்னா நான் இன்னும் வேகமா உழுக்குவேன்.
ஐயோ, என் குஞ்சுகள் எல்லாம் குஞ்சுகள்லாம் பயப்படுது. இப்போ நான் என்ன பண்றது? தவளையே தவளையே இந்த ஒட்டகச்சிவிங்கி இந்த ஒட்டகச்சிவிங்கி நம்ம என்னோட குஞ்சு குஞ்சுகளை எல்லாம் பயப்படுத்திக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்றது?
ஏ- அதே மாதிரி தான் எ- தண்ணி குடிக்க வரும்போதும் தவளை என்னை போட்டு முதிச்சுக்கிட்டே போகுது, முதிச்சுக்கிட்டே வருது.
இதுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும்.
ஆமாம்.
இதே மாதிரி தான் தேன் கூடையே உலுக்கிட்டே இருக்கும். நாங்கள் போட்டு விட்டோம். இதுக்கு இப்போ ஒரு முடிவு செஞ்சு ஆகணும்.
முடிவு செ- செஞ்சே ஆகணும். இப்- நம்மெல்லாம் போய் அது அது கரெக்டாக போய் எல்லாரும் கத்தலாம்.
ஓகே வாங்க.
எதுக்கு எல்லாம் என்ன இப்படி தொல்லை பண்றீங்க? எதுக்கு எல்லாம் என்ன இப்படி தொல்லை பண்றீங்க?
நீயும் இதே மாதிரி தான் எங்களை தொல்லை பண்ண.
நான் தொல்லை பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. இனிமே நான் யாரையும் தொல்லை பண்ண மாட்டேன். நீங்க சின்னவங்களா இருந்தும் என்ன இப்படி என்னை தோக்கடிச்சனால உங்களை நான் பாராட்டுறேன். நானும் இனிமே யாரையும் தொல்லை பண்ண மாட்டேன், நீங்களும் தொல்லை பண்ணாதீங்க.
ச- சரி, இனிமேல் நம்ம எல்லாருமே ந நண்பராக இருப்போம்.
சொல்லு.
நம்ம இப்படி நண்பர்களானதுக்கு ஒரு இனிப்பு விழா கொண்டாடணும். இனிப்பு செஞ்சு அதை சாப்பிட்டுட்டே கொண்டாடணும். கொண்டாடலாமே.
மண்டை இப்படி பிடிச்சி.
சேவல் கேழ்வரகு மாவு எடுத்து வந்தேன்.
எடுத்து வந்தேன்.
எடுத்து வந்தேன். தேங்காய் எடுத்து வந்தேன். நெய் எடுத்து வந்தேன்.
நீ அங்கே போய் ரித்தியா கிட்ட பண்றேன்.
உருண்டை செய்யலாமா?
ஓ
ஓ செய்யலாமே.
முதல்ல இந்த உருண்டையை யாருக்கு கொடுக்கலாம்?
நம்ம ஒட்டகச்சிங்கிட்டே கொடுக்கலாம்.
ஸ்டாப் பண்ணு.
இப்ப கேழ்வரகு மாவு ரெடி. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம் வாங்க.
ஆளுக்கு ஒன்று எடுத்து வாயில வைங்க. அவ்வளோதான். சத்தமாக சொல்லு.
நன்றி வணக்கம்.